வணக்கம். மகாபாரதத்தில் கதாநாயகி என்று சொல்லுகிற போது பாஞ்சாலியைத்தான் நான் குறிப்பிடுவோம். பாண்டவர் ஐவரின் பத்தினியாக தோன்றியவள், துருபத மன்னனுடைய மகளாக யாகத்தீயில் தோன்றிய பெருமை இவளுக்கே உண்டு. அதனால் பாஞ்சால தேசத்து இளவரசி ஆதலால் இவளுக்கு பாஞ்சாலி என்ற பெயரும், கருமையான நிறத்தை உடையவளாக இருந்ததால் கிருஷ்ணை என்ற பெயரும், யாக குண்டத்திலிருந்து தோன்றியதால் யாகசேனி என்ற பெயரும் இவளுக்கு உண்டு. நெருப்பு பெண்களோடு தொடர்புடையது என்பதற்கு என்ன ஆதாரம் என்றால், சீதை நெருப்பில் இறங்க வைக்கப்படுகிறாள் ராமாயணத்தில். இங்கு நெருப்பிலேயே தோன்றுகிறாள் நம்முடைய பாஞ்சாலி. இப்போது நாம் பாஞ்சாலியை பற்றி திரௌபதியை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன என்றால், தமிழகத்தில் குலதெய்வ வழிபாடு என்பது மிக முக்கியமான ஒன்று. வழிபடு தெய்வம் நிற்புறம் காப்ப, இது தொல்காப்பியம். மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர் தொல்காப்பியர் நம்முடைய குலதெய்வத்தை பற்றிய செய்தியை சொல்கிறார். வழிபடு தெய்வம் என்பது குலதெய்வம். இன்றைக்கும் பாஞ்சாலி குலதெய்வமாக போற்றப்படுகின்றார். பல இனத்தவர்கள் பாஞ்சாலியை, திரௌபதியை குலதெய்வமாக வணங்கி வருகிறார்கள். குறிப்பாக தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இலங்கை போன்ற இடங்களில் திரௌபதி அம்மனுக்கு கோயில்கள் உண்டு. தென் தமிழகத்தை காட்டிலும் வட தமிழகத்தில் திரௌபதி அம்மன் கோயில்கள் மிகச் சிறப்பாக போற்றி பாதுகாக்கப்படுகின்றன, வணங்கப்படுகின்றன. அப்படி சொல்லுகிற போது எங்கெல்லாம் அந்த கோயில்கள் அமைந்திருக்கின்றன என்ற பட்டியலை பார்த்தால், விழுப்புரம் மாவட்டம் புராணசிங்கபாளையம் பண்பொழி திரௌபதி அம்மன் கோவில், சேந்தநாடு திரௌபதி அம்மன் கோயில் உளுந்தூர்பேட்டை, கடம்பூர் திரௌபதி அம்மன் கோவில், சத்தியவாடி திரௌபதி அம்மன் கோயில் திருவண்ணாமலை, விழுப்புரம் சோரப்பட்டு திரௌபதி அம்மன் கோவில், கடலூர் மாவட்டம் திரௌபதி அம்மன் கோவில், மட்டக்களப்பு இலங்கை பாஞ்சாலிபுரம் திரௌபதி அம்மன் கோவில், சின்னசேலம் திரௌபதி அம்மன் கோவில், இவ்வாறாக பல்வேறு இடங்களில் கோவில்கள் இருப்பதை காணுகின்றோம். எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்ன அப்படின்னு கேட்டால், சோழவந்தானில் ஒரு திரௌபதி அம்மன் கோயில் இருக்குதுங்க. நான் சிறுபிள்ளையிலிருந்து பார்த்து வளர்ந்த கோயில். பத்து நாள் திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரௌபதிக்கு இழைக்கப்படுகின்ற அநீதிகளும் அதன் காரணமாக அந்த அநீதியிலிருந்து அவர் மீண்டு வருவதும், பாரத கதை சொல்லப்படுவதும், யுத்தகாண்டத்து நிகழ்ச்சிகளும், துரியோதனன் வீழ்ச்சியும் அரவான் படுகளமும் நிகழ்த்தி காட்டப்படும். இப்படி நான் சிறுபிள்ளையில் பார்த்ததோடு மட்டுமல்லாமல் ஒரு பதினான்கு ஆண்டு காலம் திருப்பாவை திருவெம்பாவை நான் பேசி வளர்ந்தது சோழவந்தானூர் கிராமத்தில் அமைந்த திரௌபதி அம்மன் கோவில் தான். அதனால் தான் இன்றைக்கு இந்த நிலையில் நான் இருக்கிறேன் என்றால் எனக்கும் ஒரு வகையில் திரௌபதி அம்மன் குலதெய்வம்தான். பெண் தெய்வத்திலே மிகவும் புகழுடைய தெய்வங்களில் ஒன்று திரௌபதி அம்மன். சரி, இந்த அம்பிகையை போற்றி வணங்குகின்றோம். யாகத்தில் வந்தவள் என்பதற்காக மட்டுமில்லை, அவமானங்களை சகித்தவள். அதுதான் ஆச்சரியம். நான் ஒரு பொருளை கொண்டு வந்திருக்கிறேன் என்று தருமன் சொல்ல, ஐவரும் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தாய் சொல்ல, ஐவருக்கு பத்தினியாக இருக்க வேண்டிய சூழல் திரௌபதிக்கு முதல்ல ஏற்படுகிறது. அடுத்ததாக அழகிலும் அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்தவள் ஆதலால் எத்தனையோ ஆண்களால் இவள் அவமானப்படுத்தப்படுகிறாள். குறிப்பாக சொல்வதாக இருந்தால் அத்தினாபுரியில் சபை நடுவே பாண்டவர்களாகிய ஐவர் இருக்கிற போது கௌரவர்களால் துச்சாதனால் அவள் மானபங்கப்படுத்தப்படுகின்ற அந்த கொடுமையை பார்க்கின்றோம். அதேபோல காட்டிலே சென்றிருந்த போது அங்கு துச்சலையினுடைய கணவனாகிய சைத்ரதன் இவளை சிறையெடுத்துச் செல்கிறான். பிறகு அர்ஜுனனும் பீமனும் சென்று மீட்டு வருகிறார்கள். அதை காட்டிலும் ஒரு கொடுமை என்ன என்று கேட்டால், இவர்கள் மறைந்து வாழ்ந்த காலம் எது என்றால் பனிரெண்டு ஆண்டு காலம் வனவாசத்திலும் ஒரு ஆண்டு காலம் மறைந்தும் வாழ வேண்டிய சூழல். அப்படி மறைந்து வாழ்ந்த காலத்தில் விராடனுடைய தேசத்தில் இருந்தார்கள். அங்கிருந்த ஆயிரம் யானை பலமுடையவனாகிய கீசகன் இவளை தன்னுடைய இச்சைக்கு உட்படுத்த வேண்டும் என்று மிகவும் இழிவாக பேசி பாடாய்படுத்துகிறான். அந்த துன்பத்திலிருந்தும் தப்பிக்கிறாள். எல்லா துன்பங்களிலிருந்தும் தப்பித்து அவள் தன்னுடைய சபதத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய கூந்தல் முடியப்படாமலே வைத்திருந்து துரியோதனுடைய இரத்தத்தை எடுத்து இந்த கூந்தலில் தடவிய பிறகு, துச்சாதனுடைய இரத்தத்தை எடுத்து இந்த கூந்தல் தடவிய பிறகுதான் கூந்தலை முடிப்பேன் என்று பாஞ்சாலி சபதம் போட்டதனால்தான் பாரத யுத்தம் நிகழ்ந்தது. அதனால் இத்தனை பெரிய அசுரர்களெல்லாம் தீயவர்களெல்லாம் வீழ்ந்து போவதற்கு காரணமாக இருந்த பெருமை திரௌபதி அம்மனாகிய பாஞ்சாலிக்கு உண்டு. இன்றைக்கும் தீப்பாய்ந்த அம்மன் என்று சொல்லி அந்த அக்னிகுண்டத்தில் இறங்குகின்ற காட்சியை பார்க்கின்றோம். திரௌபதி அம்மன் கோவில் தோறும் இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. எனவே இந்த இதை கேட்கின்றவர்கள் திரௌபதி அம்மனுடைய பெருமையை தெரிந்து கொள்ளுங்கள். குலதெய்வத்தை வணங்குகின்ற போது நமக்கு அத்தனை நிகழ்வுகளும் சிறப்பாக நிகழும் என்பது உண்மை. திரௌபதி அம்மன் ஒரு தெய்வீக பெண்ணாக காட்சி தருகிறாள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.